Welcome to QB365. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்குமோ ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 9ஆம் வகுப்பு கணிதம் ஆயத்தொலை வடிவியலில் முக்கியமான 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் 75. 2 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். இதில் 10 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 2 மதிப்பெண், மொத்தம் 20. ஒவ்வொரு கேள்வியும் ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசிச்சு பாருங்கள். எந்த ஒரு கேள்வியும் ஸ்கிப் பண்ணாதீங்க. கிராஃப் எல்லாம் வரைஞ்சி பாருங்கள். சம்ஸ் எல்லாம் வந்து ஒரு முறை ரெண்டு முறை நல்லா ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினாக்கள், மாதிரி கேள்விகள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். கேள்வி மற்றும் பதிலுடன் கொடுக்கறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ண நாங்கள் ரெடியாக இருக்கோம். தியரி கேள்விகள்லாம் 1 முதல் 2 வரிகளில் தான் இருக்கும். நீங்கள் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஒன்பதாவது கேள்வி, ஃபார்முலாஸ்லாம் வந்து ஒவ்வொரு சம்முக்கும் டிஃப்ரென்ஸ் ஆகும். அதனால் ஃபார்முலாஸ்லாம் ஒரு முறை ரெண்டு முறை நல்லா எழுதி பாருங்கள். 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை ஆல் சப்ஜெக்ட்டும் பாடவாரியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். 2 மதிப்பெண்கள் பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ 3 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். இதுலேயும் 10 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 3 மதிப்பெண், மொத்தம் 30. கிராஃப்ஸ் எல்லாம் வந்து நல்லா கிராஃப் ஷீட் வாங்கி ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வரைஞ்சி பாருங்கள்.
நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் ரெண்டு பேருக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சாப்டரும் அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அவங்களுக்கு எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் அதிகமாக அப்லோட் பண்ணியிருக்கோம். தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் கேட்பாங்க. அப்படின்னா creativequestions, அதுலேயும் 1 மதிப்பெண், 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. உங்களுக்கு இந்த வீடியோ மெட்டீரியலாக வேணுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுறோம். இந்த பாடத்துக்கு ஆல்ரெடி நம்ம சேனலில் 1 மதிப்பெண் வினாக்கள் அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள் தான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். 20 கேள்விகள் பதிலுடன் பார்த்து முடிக்க போகிறோம். அடுத்த 5 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்ப்போம். 5 மதிப்பெண் வினாக்கள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதில் 5 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 5 மதிப்பெண், மொத்தம் 25. 23வது கேள்வி. உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணும்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். எந்த ஒரு கேள்வியும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒவ்வொரு கேள்வியும் முக்கியமான கேள்விகள் தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் QB365.